நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். பொதுவாக ஒரு திருடன்னா எப்படி இருப்பான்? திருடனை நேரில் பார்த்தவங்க ரொம்ப கம்மி. ஆனால் நாம் கேள்விப்பட்டது, புகைப்படங்களில் திரைப்படங்களில் பார்த்தது வரைக்கும் ஒரு திருடன்னா கருப்பாக, வாட்ட சாட்டமாக, கொஞ்சம் வயது முதிர்ந்தவனா, முகமெல்லாம் விகாரமாக, தான் முகத்தை பாதி மறைச்சிக்கிட்டு கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி, அதுலேயே அந்த கண்ணில் பார்த்தா ஒரு திருட்டு மொழி தெரியும். இப்படி இருட்டில் யாரும் பார்க்காத மாதிரி தனியாக யாருக்கும் தெரியாமல் வந்து நம்மகிட்ட இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவான். இதுதான் நமக்கு தெரிஞ்ச திருடன். ஆனால் உலகத்தில் இன்னும் நிறைய வகையான திருட்டுக்கள் இருக்குது. நம்மகிட்ட இருக்க பொருளை எடுத்துகிட்டு போகிறவன் மட்டும் திருடன் இல்லை, தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி பொது சொத்தை எடுக்கிறவனும் திருடன் தான். அதே போல் மற்றவன் செய்த செயல்களையெல்லாம் தான் செய்ததாக காட்டிக்கிட்டு தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கிறவனும் திருடன் தான். மற்றவர்களுடைய அறிவையும் திறமையும் பயன்படுத்தி அவங்கள உபயோகப்படுத்திக்கிட்டு தான் பெரிய ஆளாகி அவங்கள ஒன்றுமில்லாமல் பண்ணுறவனும் திருடன் தான். இருக்கிறதுலே பெரிய திருட்டு அறிவு திருட்டு தான். இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான திருடன் இருக்கான். அவன் யாருன்னா, தான் செய்த தவறுகளெல்லாம் மறைக்கிறதுக்கு அதை தன்னை சுற்றி இருக்க நல்லவங்க மேலெல்லாம் பழியை போட்டு தன்னை நல்லவன்னு காட்டிக்கிறத விட தன்னை சுற்றி இருக்கவங்கெல்லாம் மோசமானவங்க அப்படிங்கிற மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணி தன்னை பெரிய ஆளாக வளர்த்துக்கிறது. அதாவது பொருளாதார ரீதியாகவும் அதிகார ரீதியாகவும் பிறருடைய உழைப்பையும் அறிவையும் சுரண்டி திருடி அதன் மூலமாக ஒரு பிழைப்பு நடத்தி தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் பொய் பேசி மயக்கி ஒரு பதவியை பிடிச்சு ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு போகிறது, இதுவும் ஒரு பெரிய திருட்டு தான். இதை பொதுவாக உலகியல் வழக்கில் அழுகள்ளன், தொழுகள்ளன், கும்பிடுகள்ளன், கூத்தாடுகள்ளன் அப்படின்னு பல கள்ளர்களை பற்றி நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தா ஒரு வித்தியாசமான திருடன். இவனை பார்த்தீங்கன்னா நாம் முன்ன திருடர்களுக்குரிய இயல்பாக என்னெல்லாம் பார்த்தோமோ அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்கான். ஏன்னா முதல்ல நம்ம பார்த்தோம் திருடன்னா கருப்பாக இருப்பான், இவன் பார்த்தா அப்படியே தங்க நிறத்தில் இருக்கான். அடுத்து வாட்ட சாட்டமாக இருப்பான்னு பார்த்தோம், இவனை பார்த்தா சரியான அளவு, ரொம்ப குண்டாவும் இல்லை ஒல்லியாகவும் இல்லை. அந்த திருடன் கொஞ்சம் வயது முதிர்ந்தவனாக இருப்பான்னு பார்த்தோம், ஆனால் இவன் ரொம்ப இளமையான தோற்றத்தோடு இருக்கான். அவனுக்கு முகமெல்லாம் விகாரமாக இருக்கும்னு பார்த்தோம், இவன் அப்படியே பேரழகு பொருந்திய ஒரு முகத்தோட யார் பார்த்தாலும் அப்படி வசீகரிக்கும் தன்மையோடு இருக்கான்.
அடுத்து தான் முகத்தை பாதி மறைச்சிக்கிட்டு அந்த திருடன் வருவான். இவன் அப்படி இல்லை இல்லை இவன் எல்லாருக்கும் தெரியும்படியாக தான் வரான். அவனுடைய கண்ணு பார்த்தா திருட்டு மொழியாக இருக்கும்னு பார்த்தோம். இவனுடைய கண்களை பார்த்தா அப்படியே ஒரு மயக்கம் கண்கள். ஒரு முறை நாம் அவன் கண்ணை பார்த்துட்டோம்னா அவனுக்கு அடிமையாகவே ஆயிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒருத்தன். அந்த திருடன் தனியாக தான் வருவான். இந்த திருடன் ஒரு பெரிய கூட்டத்தோடு வரான். அவன் இருட்டில் யாருக்கும் தெரியாமல் வருவான். இவன் பகல் பொழுதுல எப்படி வரானா, நடந்து வந்தால் கூட நாலு பேருக்கு தான் தெரியும், பத்தோட பதினொன்னா இருப்பான். ஆனால் இவன் ஒரு பெரிய யானை மேலே வரான். அதுவும் சாதாரணமாக ஏதோ யானை பாகன் உட்கார்ந்து வந்த மாதிரி வரல. இவன் நல்ல நகைகளெல்லாம் போட்டுக்கிட்டு பட்டாடை கட்டி அழகான தோற்றத்தோட ரொம்ப கம்பீரமாக அந்த யானை மேலே உட்காந்துருக்கான். இவனுக்கு பின்னாடி உட்கார்ந்து ரெண்டு கையிலையும் சாமரம் பிடிச்சி ஒருத்தன் வீசிக்கிட்டு வரான். இன்னொருத்தன் பார்த்தா அவனுக்கு பின்னாடி இருந்து இவனுக்கு ஒரு குடை பிடிச்சிக்கிட்டு வரான். அப்போது சாதாரணமாக யானை வந்தாலே எல்லாருடைய பார்வையும் அது மேலே தான் இருக்கும். அந்த யானை மேலே ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவன் ரொம்ப அழகாக இருக்கான். அவனுக்கு பின்னாடி இருந்து ஒருத்தன் சாமரம் போடுறான், இன்னொருத்தன் குடையும் பிடிச்சிட்டு வரான்னா அப்போ எல்லாரும் பார்க்கும்படியா, பார்க்காதவங்க கூட திரும்பி பார்க்கும்படியா, கூட இருக்கிறவங்க ஏ எங்கே பாரு ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு எல்லாரையும் பார்க்க வைக்கும்படியாக ஒருத்தன் வரான். இப்படிப்பட்ட திருடனை நாம் எங்கேயாவது பார்த்துருக்கோமா? அங்கே பார்த்தீங்கன்னா வழக்கமாக திருடர்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்க பொருளை தான் எடுத்துகிட்டு போவான். ஆனால் இங்கே இருக்கிற திருடன் என்ன பண்ணுறான், எங்கள் வீட்டு பெண்களோட மனதையெல்லாம் கவர்ந்துட்டு போயிடுறான். அதனால என்ன ஆகுது, அவங்களெல்லாம் அவனையே நினச்சி உருகி உருகி அவன் கிடைக்க மாட்டானான்னு ஏங்கி ஏங்கி அவங்கெல்லாம் மெலிஞ்சு போய் அவங்க இடுப்பில் போட்டிருக்கிற அந்த ஒட்டியானம் அதெல்லாம் கழண்டு தன்னால் கீழே விழுதான். இதெல்லாம் கூட பரவாயில்ல, இதுக்கு மேலே தான் ஒரு முக்கியமான விஷயமே இருக்குது.
வழக்கமாக திருடர்கள் நம்மளை பயமுறுத்தி நம்மக்கிட்ட இருக்கிற உடைமைகள் எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க.
ஆனால் இங்கே இந்த திருடன் எங்கள் வீட்டு பெண்களுடைய மனதெல்லாம் கவர்ந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் ஒரு ராஜாவை அவனுடைய மெய்க்காப்பாளர்கள், அதாவது பாடிகாவல் எப்படி அவனை சூழ்ந்து அவனுக்கு எந்த ஆபத்தும் வராமல் காக்குமோ அதுபோல் என் மகளுக்கு எந்த துன்பமும் வராமல் அவனை நினச்சி அவள் ஏங்கிக்கிட்டு இருக்காளே ஒழிய அவளுக்கு வெளியிலேருந்து எந்த பிரச்சனையும் வந்துடாமல் அவளுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து காப்பாற்றுறான். இது ரொம்ப வினோதம். இதுக்கெல்லாம் மேலே வழக்கமாக திருடர்கள் யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு காட்டிலேயோ இல்லை ஒரு மறைவு பகுதிகளிலேயோ வாழ்வாங்க. ஆனால் இந்த திருடன் ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய மதில் சூழ்ந்த மாளிகையில், அதுவும் மாளிகைக்குள்ளே வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட நமக்கு தெரியாது, இவன் அந்த மாளிகையில் வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய ஒரு குரா மரத்துக்கு கீழே தான் எப்பவும் நின்றுக்கிட்டு இருப்பான். இந்த திருடனை பற்றி நினச்சாலே நமக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. இவன் யார் தெரியுமா? இவன் வேற யாரும் இல்லை, திருவிடைக்கழி தலத்தில் இருக்கக்கூடிய குராமரத்தின் கீழ் நின்ற சுப்பிரமணியன்தான் அப்படின்னு சேந்தனார் திருவிசைப்பால நமக்கு இவனை இவளைவார் இளமன் கொங்குபீர் பொங்க எழில் கவர்ந்தான் இளங்காளை கவளமா கரிமேல் கவரிசூழ் குடைக்கீழ் கனகக் குன்றன வரும் கள்வன் திவள மாளிகை சூழ் திருவிடைக்கழியில் திருக்குறா நீழற்கீழ் நின்ற குவளைமா மலர்க்கண் நங்கையானைக்கும் குழகன் நல் அழகன் நங்கோவே கோவினை பவள குழமனக்கோல குழாங்கள் சூழ் கோழிவல் கொடியோன் காவல் நற்சேனை என்ன காப்பவன் என் பொன்னை மேகலை கவர்வானே தேவினத் தலைவன் திருவிடைக்கழியில் திருக்குறா நீழற்கீழ் நின்ற தூவினர் பீலி மாமையில் ஊறும் சுப்பிரமணியன் தானே அப்படின்னு திருவிடைக்கழியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் தான் அவன் அப்படின்னு நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். இவனுடைய அப்பா யாருன்னா உள்ளம் கவர் கள்வன். பெரிய புராணத்துல அவரை கோவணக்கள்வர் அப்படின்னு சேக்கிழார் நமக்கு தெரிவிக்கிறார். அப்பா கள்வராக இருந்தா மகனும் அப்படித்தானே இருப்பான். இவன் என்ன பண்றான், எங்க வீட்டு பெண்களுடைய மனதை எல்லாம் கவர்றான். பொதுவா முருகன் மட்டும்தான் ஆண்மகன், அதாவது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவன். நாமெல்லாம் ஒரு தாய்க்கு மகனாக பிறந்தவர்கள் தான். அதனால முருகனை மட்டும் ஆண் பிள்ளைன்னும் நம்மளையெல்லாம் பெண் பிள்ளைகள்னு சொல்ற ஒரு மரபு இருக்கு. அதன்படி பார்த்தோம்னா நம்முடைய மனதை எல்லாம் கவர்ந்துகிட்டு போறான். அவனை நினைத்து நினைத்து ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கிறதுனால நம்முடைய பந்தங்களெல்லாம் நம்ம விட்டு போகுது அப்படிங்கிறது தான் இடையில இருக்கக்கூடிய மேகலை, அதாவது இன்றைய வழக்கில் ஒட்டியானம் கழண்டு விழுதுன்னு இந்த பாட்டில் நமக்கு தெரிவிக்கிறார். அப்போது உலகியல் திருடன் நம்மளை அச்சுறுத்துகிறான், அதாவது பயமுறுத்துகிறான். இந்த திருடன் நமக்கு அபயமளிக்கிறான், அதாவது நம்ம பயப்படாத, உன்னை காப்பாற்ற நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நமக்கு அருள் செய்ய காத்திருக்கிறான். அவன் எப்படி வருவாங்கிறாரு, மயில் தோகை விரித்து நிற்க அதன் நடுவில் தோன்றி வருவான்கிறார். அந்த மயில் வந்து ஓங்காரம். இதைத்தான் அங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரமானந்தத்தை தேங்கார் நினைப்பும் அறப்பும் அறார் தினைப்போதளவும் ஓங்காரத்துள்ளொளிக்குள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் எம தூதருக்கே அப்படின்னு கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதரும் நமக்கு தெரிவிக்கிறார். அந்த விரிந்த தோகையுடைய மயிலின் நடுவே சுப்பிரமணிய சுவாமி வரும்போது ஓங்காரத்து உள் ஒளியாக அவன் விளங்குகிறான். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா அப்படின்னு சிவபுராணத்திலையும் மணிவாசக பெருமான் இதை நமக்கு தெரிவிக்கிறார். ஆக மொத்தம் பொதுவாக உலகியல் திருடனை பார்த்தா நமக்கு பயம் வெறுப்பு வருது. இந்த திருடனை பார்த்தா நமக்கு அன்பு மேலோங்குது. அந்த திருடன் நம்மளை அச்சுறுத்தி நம்மகிட்ட இருக்க செல்வத்தெல்லாம் கவர்ந்துட்டு போகிறான். இந்த திருடன் நம்ம மேலே அருள் செஞ்சு நமக்கு உலகியல் இன்பங்களை தர்றதோட மேலான முக்தி இன்பத்தையும் தர காத்திருக்கான்.
அந்த திருடன்கிட்டருந்து விலகி இருந்தால் தான் நமக்கு பாதுகாப்பு. இந்த திருடன்ட்ட போய் முழுமையாக சரணடைஞ்சாதான் நமக்கு நல்ல கதி கிடைக்கும். அவனோ சாதாரண திருடன், இவன் திருடர் கூட்டத்துக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு தஸ்கராணாம் பதையேன்னு ருத்ரமும் நமக்கு இதை தெரிவிக்குது. அதனால் இப்படிப்பட்ட உள்ளம் கவர் கள்வனாகிய முருகப்பெருமானை நாம் எல்லோரும் போய் வணங்கி அவனை வழிபட்டு எல்லா நலன்களும் பெற திருவருளும் குருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா.